Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அவித்திய கீரையில் கொத்திக்கீரை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி கீரையில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி துவரம் பருப்பு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வைக்கிறப்பயே பெருங்காயம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதனால் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். நம்ம இதுக்கு இடையில வந்து இதுக்கு தேவையான மசாலாவை வந்து நுணுக்கிக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சீரகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 5 மிளகு எடுத்திருக்கேன். இதை நல்லா நுணுக்கிக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சிக்கிறேன். லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் சாறு எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம இடித்து வச்சுருந்தோம்ல மிளகு, ஜீரகம், வெங்காயம், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கட்டும். இது நல்லா கொதி வந்ததும் இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருந்த அவித்திக்கீரையை இதில் சேர்த்துக்கிறேன். அவித்திக்கீரை இருந்தால் இந்த மாதிரி கொத்திக்கீரை குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கீரையை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ கீரை வெந்துருச்சான்னு பார்த்துக்கிறேன். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வடகம் தாளித்து இதில் கொட்டிக்கிறேன். வடகம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.